திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியம். திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியத்தில் பத்தாவது ரகசியம். முதல் அடியை பெற்றேனோ அகலிகையைப் போல. கௌதம முனிவரினுடைய மனைவி அகலிகை இந்திரனின் சூழ்ச்சியால் அவளுக்கு கணவன் மூலமாக கல்லாகப் போக சாபம் விதிக்கப்படுகிறது. இதற்கு சாப விமோச்சனம்தான் என்ன? ராம அவதாரத்திலே ஸ்ரீராமர் பாதம், அந்த பாதத்திலிருந்து புறப்படுகின்ற அந்த துகள் வழியாக உனக்கு மோட்சம் உண்டு என்று சொல்ல, அந்த ராமனின் பாதத்தை எதிர்நோக்கி கல்லாகவே அவள் கிடக்கிறாள். ராமனின் பாதத்தை பிடிக்க வேண்டும், ராமன் பாதம் நம் மீது பட வேண்டும் என ராமநாமம் சொல்லி ஜெபித்து கொண்டே இருக்கிறாள். அந்த அகலியைப் போல இறைவனின் திருவடியை நான் நினைக்கவில்லையே என்று திருக்கோளூர் பெண்பிள்ளை சொல்லுகிறாள். பத்தாவது ரகசியம். முதல் அடியை பெற்றேனோ அகலிகையைப் போல.